ஆண்டவரால் ஆசீர்வைக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், உங்களை கண்டுபிடித்து விட்டாரா? என் குமாரனாகிய இவன் மரித்தான், திரும்பவும் உயிர்த்தான். அப்படியே அவர்கள் சந்தோஷப்படத் தொடங்கினார்கள். லூக்கா 15வது அதிகாரம் 24வது வசனம். அமெரிக்கா மற்றும் கனடா தேசத்தில் உயர்நிலைப்பள்ளி, கல்லூரி, பல்கலைக்கழகம் ஆகியவற்றில் பட்டம் பெறுபவர்கள் பட்டமளிப்பு மோதிரம் என்று ஒன்றை அணிகின்றனர். ஸ்வெயின் என்பவர் 1962ஆம் ஆண்டு கோடை விடுமுறையில் ஏரி கரையொன்றிலுள்ள விடுதியில் தங்கி விடுதியை ஒட்டியுள்ள அதிக ஆழமில்லாத ஏரி பகுதியில் நீந்தி கொண்டிருந்தார். அப்பொழுது அதே ஆண்டு பிவர்லி என்ற பகுதியில் உள்ள பெண்கள் உயர்நிலைப்பள்ளி பட்டமளிப்பு மோதிரம் ஒன்றை கண்டெடுத்தார். விடுமுறை முடிந்து வீட்டிற்கு சென்ற பின்னர் அதை அலமாரியில் வைத்தார். 1970ஆம் ஆண்டு இந்த மோதிரத்தை அதன் உரிமையாளரிடம் சேர்க்க வேண்டுமென்று ஒரு ஆசை இவருக்கு வந்தது. எனவே அதை பார்த்த பொழுது அதில் DRD என்ற எழுத்து ஆங்கிலத்தில் பொறிக்கப்பட்டிருந்தது. எனவே பிவர்லி உயர்நிலை பள்ளிக்கூடத்தை தொலைபேசியில் அழைத்து அவர்கள் பள்ளியில் பட்டம் பெற்ற நபர் யாராவது DRD என்ற எழுத்துக்கள் கொண்ட பெயரில் இருக்கின்றார்களா என்று வினவினார். தனிப்பட்ட நபரின் விவரங்களை யாருக்கும் கொடுக்கக்கூடாது என்பதால் ஸ்வெயினின் முயற்சி தோல்வியடைந்தது. எப்பொழுதாவது ஒருமுறை அந்த பள்ளிக்கு நேரடியாக சென்று மோதிரத்தை காட்டி பள்ளி ஆவணங்களில் தேடி கண்டுபிடிக்க நினைத்தார். ஆனால் சுமார் 210 கிலோமீட்டர் தூரத்தில் அந்த பள்ளி இருந்ததால் பிரயாணம் செய்வதற்கான அவகாசம் கிடைக்காமலே போய்விட்டது. அந்த பள்ளியில் 1962ஆம் ஆண்டு பட்டம் பெற்றவர்கள் 2012ஆம் ஆண்டு 50 ஆண்டுகள் நிறைவை கொண்டாட வருவதை கேள்விப்பட்டு இணையதளத்தை தேடி பார்த்ததில் சில பழைய மாணவிகளின் மின் அஞ்சல் விலாசம் கிடைத்தது. அதன் மூலம் தொடர்பு கொண்டு DRD என்ற 3 எழுத்து நபர் டோனா என்றும் புளோரிடா என்ற மாநிலத்தில் வசிப்பதாகவும் தெரிந்து கொண்டார். ஒரு பத்திரிகையாளர் மூலம் அவர்களது தொலைபேசி எண்ணை பெற்று அவரை தொடர்பு கொண்டார். 2 வாரங்கள் அந்த மோதிரத்தை விரலில் அணிந்து அந்த ஏரியில் அது தொலைந்த கதையை அவர் சொன்னார். அவரது விலாசத்தை பெற்று அந்த மோதிரத்தை கடையில் கொடுத்து பாலிஷ் செய்து அனுப்பி வைத்தார். டோனாவுக்கு 50 வருடங்கள் கழித்து தொலைந்து போன பட்டமளிப்பு மோதிரம் கிடைத்ததில் மிக்க மகிழ்ச்சி. தொலைந்து போன ஒன்று மீண்டும் கிடைத்தால் எவருக்கும் மகிழ்ச்சிதான். ஆவிக்குரிய வாழ்க்கையில் தொலைந்து போய் கண்டுபிடிக்கப்பட்டால், அதாவது பாவிகள் மனம் திரும்பினால் பரலோகத்தில் சந்தோஷம் உண்டாயிருக்கும். அந்த மகிழ்ச்சியை நீங்கள் பரலோகத்திற்கும் இயேசுவுக்கும் கொடுத்து விட்டீர்களா? உங்களை கர்த்தர் கண்டுபிடித்து விட்டாரா? ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.